தக்காளி விலை சற்று சில தினங்கள் முன்பு கிலோ 40 ரூபாய் 45 ரூபாய் வரை விற்றோம். இன்று மீண்டும் கிலோ 25 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பொதுமக்கள் நலம் கருதி இது ஒரு சேவையா செய்கிறோம். எங்களது நிறுவனம் MLD காய்கறி கடை, உரிமையாளர் சங்கர் அவர்கள். இது எப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இது மாதிரி விலை கம்மியாக யாரும் கொடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 3 மாசம் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்றோம். அப்புறம் ஏப்ரல் வரைக்கும் 10 ரூபா, அதுக்கப்புறம் 15 ரூபா ஆச்சு, அப்புறம் 20 ரூபா வந்தது. இன்னைக்கு 25 ரூபா. திருப்பியும் தினத்தந்தி பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, பாலிமர் நியூஸ்ல பார்த்துருக்கலாம். இப்போ மக்களோட நலன் கருதி திருப்பியும் விலையை குறைச்சி மக்கள் பயனடையணுன்றதுக்காக விலையை குறைச்சி விற்கிறோம். நன்றி, வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் 60, 70, 50 அப்படி விற்கிறாங்க. நம்ம கடையில கிலோ 25 ரூபாய் தக்காளி. தக்காளி மட்டும் இல்லை, எல்லா காய்கறியும் விலை கம்மி தான். சொல்ல முடியாது, வரத்து கொஞ்சம் கம்மியா இருக்குது. வரத்து அதிகரிச்சா கண்டிப்பா குறைய வாய்ப்பு.